என்னுடைய கட்சி ரெண்டாயிரத்தி அஞ்சில் செப்டம்பர் பதினாலாம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட கட்சி மதுரை மாநகரத்தில் இன்னைக்கு கிட்டத்தட்ட ஆறாவது வருஷம் ஆரம்பிச்சிருச்சு அஞ்சு வருஷம் சந்திச்சேன் எவ்வளவு பிரச்சனைகளை ஆக மதுரை மாநாடு இன்னைக்கும் பேசுறாங்க நாளையிலிருந்து சேலம் மாநாட் பேசுவாங்க சேலம் மாவட்டம் அடேங்கப்பா என்னையா இது ஒரு சாதாரணமாக நூறு ஏக்கர்ல எத்தனை மாமரம் இருக்கு அதுல எவ்வளவு மாம்பழம் இருக்கு ஆனால் இங்க இருக்கிற தலைகளை என்னவே முடியாது அந்த அளவுக்கு குமிஞ்சிருக்காங்க மக்கள் எனக்கு மத்தியானம் கொடியேற்றும் போது கொடுத்த வரவேற்பு அதே மாதிரி எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டருக்கு எங்க பார்த்தாலும் வரவேற்பு பேனர்கள் வருக வருக கேப்டனே கேப்டனே அப்படி என்னையா காசு கொடுத்தேன் கொடுக்கல இந்த உள்ளங்கள் எனக்கு கிடைச்சது அது எனக்கு போதும் இருக்கிறவங்க ஆட்சியை பிடிக்கணுங்கிறாங்க எனக்கு உங்ககிட்ட ஆட்சியை பிடிச்சா போதும் உங்க உள்ளங்களை பிடித்தால் போதும் தான் நான் இருக்கிறேன் பிடிச்சிட்டே நினைக்கிறேன் இல்லாட்டி ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் வரைக்கும் யாரும் பேனர் வைக்க மாட்டாங்க இதெல்லாம் நினைக்கும் பொழுது எனக்கு சந்தோஷமா இருக்கு இன்னொன்னு இவ்வளவு கட்டுக்கோப்பாக இவ்வளவு அமைப்பாக நீங்க பேனர் வச்சீங்களே இது மற்ற எல்லா கட்சிகளுக்கும் பாடம் நீங்க எல்லாம் ஆள் சேர்க்கறதுக்கு அதாவது கூட்டம் சேர்க்கறதுக்கு பிடிக்கிறதுக்கு காசு கொடுப்பீங்க வண்டி வச்சு கொடுப்பீங்க எல்லாம் கொண்டு என் தொண்டர்களை கூப்பிட்டு எதுவுமே வந்து அவங்க சோறு கட்டிட்டு வராங்க நீங்க சோறு கட்டி கொடுக்கணும் ஆனால் என் தொண்டர்கள் சோறு ஆக்கிட்டு வராங்க அதுதான் அந்த உண்மையான அன்பு இருக்கெல்லாம் போலித்தனமான அன்பு உடனே நீங்க பெருமை அடிச்சுக்கிறீங்க எனக்கு எவ்வளவு கூட்டம் இருக்கு கூட்டம் இதுதான் கூட்டம் தேசிய முற்போக்கு திராவிட என்னுடைய மகளிர் அணியாக இருக்கட்டும் மகளிர்களாக இருக்கட்டும் மாவட்டங்களாக இருக்கட்டும் மாவட்ட செயலாளராக இருக்கட்டும் நகரமாக இருக்கட்டும் நகர செயலாளராக இருக்கட்டும் ஒன்றியமாக இருக்கட்டும் ஒன்றிய செயலாளராக இருக்கட்டும் வார்டாக இருக்கட்டும் பேரூராட்சியாக இருக்கட்டும் பேரூராட்சி செயலாளராக இருக்கட்டும் வார்டு செயலாளராக இருக்கட்டும் கிளைக்கழக செயலாளர்கள் அதே மாதிரி மாநிலத்தில் இருக்கிற கழகத்தை சேர்ந்தவர்கள் எல்லாருமே இன்னைக்கு வந்து மிக பிரமாதமாக இந்த மாநாடு நடத்தின சும்மாவா இரண்டாயிரத்தி அஞ்சு கட்சி ஆரம்பிச்சேன் ஆரம்பிச்சோன்னு எல்லாரும் சொல்லாங்க என்னங்க எழுபது கட்சில இல்லை எழுபத்தொன்று அது கட்சின்னாங்க கொஞ்ச நாள் கழிச்சு சொன்னாங்க பத்தோட பதினொன்று அத்தோட இது ஒன்று நான் பத்தோட பதினொன்று அத்தோட இது ஒன்று எது தேசிய முற்போக்கு திராவிட கழகம் ஒன்று அப்படின்னு அவங்க வாயிலேருந்தே வந்துருச்சு ஆக தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை சாதாரணமாக நினைக்கல அதனால தான் இங்க நடக்கிற நிகழ்ச்சிய கூட டிவியில ஐம்பது வருஷமாக திராவிட முன்னேற்ற கழகம் வந்துருச்சு பொங்கல் உதயசூரனை கையில பாதிப்பு விஜயகாந்தோட பாதிப்பு நம்மளும் இப்படி கைய வச்சு எப்படியாவது நம்ம ஓட்ட வாங்கிட கூடாது அதுலயும் உதயசூரன் சின்னப்பட்டு இருக்காரு எப்படி எல்லாம் ஆட்சியை பிடிக்க பாடுபடுற இங்க வந்து மீட்டிங் போடுறது ரொம்ப கஷ்டம் பக்கத்தில் மந்திரியோட ஊர் மந்திரி ஊர் இருந்தா எங்களுக்கு என்ன ஒரு நாலு மாசத்துல எந்திரிச்சு வெளியே என்ன பண்ணுவீங்க காவல்துறை சொன்னாங்க பெருமை அடிச்சுக்கிட்டாங்க எல்லாரும் இங்க பேசின மாநில துணை செயலாளர் சேலம் மாவட்ட இளங்கோர்கள் கூட சொன்ன பிரமாதமா போலீஸ் கொடுத்துருக்க கடைசியில் பார்த்தேன் நான் ஒன்றே மணி நேரமா போராடி இங்க வந்து நான் திட்டுறேன் காவல்துறை என்னையா எல்லா வண்டியும் ரோட்ல நிற்க நம்ம ரூட்டு போட்டு இங்கே வண்டி நிக்கிறோம் வேணும்னே எல்லா வண்டியும் நிறுத்தி என்னை இந்த மேடைக்கு வரவிடாம பண்ணணுங்கிற கணச்சன் நான் என்ன தமிழ்நாடே இன்னைக்கு கவர்னர் ஒரு சேர்ல வர்றாரு முதலமைச்சர் சேர்ல இருக்கார் அப்படிதான் முடங்கி போய் கிடக்கு இந்த தமிழ்நாடு நான் அப்படி கிடையாது முடங்கி போயிட மாட்டேன் ஏனென்றால் தருமபுரியில் பாட்டே இருக்கு அந்த பாட்டில் முடங்கி கிடந்தால் சிலந்தையும் கூட உன்னை கேள்வி கேட்கும்னு சொல்லுது அது மாதிரிதான் நான் முடங்குற இறங்கி இப்படி சுத்தி நடந்து இப்படி சுத்தி வந்து மேடை ஏறி வந்துட்டேன் ஆகையினால எனக்கு என் தொண்டர்களே போதும் பாதுகாப்பு கொடுப்பாங்க காவல்துறையை சேர்ந்தவங்க கையை கடிக்கிட்டு சும்மா அடைக்கிறாங்க ஹோட்டல்ல கூட சொல்ல என்னையா நீங்க பண்ணுறீங்கன்னா சும்மா நிற்கிறாங்க இப்படி இப்படி கலைஞர் வந்து உடனே என்னையா ஏ இவங்களுக்கு என்ன பட்டாவா போட்டிருக்கு தமிழ்நாடு